கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கப் போகின்றோம். கடந்த 2 நாட்களாக சில சூழ்நிலைகள் காரணமாக நாம் அன்றைய தியானத்தை பதிவு செய்து அனுப்ப இயலவில்லை. ஆனாலும் மீண்டும் கர்த்தர் இந்த நாளில் இந்த கிருபையை தந்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் 34வது வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவர்களுக்காக கவலைப்படும், அந்த நாளுக்கு அதின் அதின் பாடு போதும். நாளையை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நாளை என்பது வரப்போகிறது, அது இன்னும் வரவில்லை. விவசாயி ஒருத்தன் நாளைய தினத்திற்காக அவன் இன்றைக்கே நிலத்தை பண்படுத்தி தண்ணீர் பாய்ச்சி விதை விதைத்து களை பிடுங்கி எல்லா வேலைகளையும் செய்து கொண்டே இருப்பான். ஆனால் அறுவடை நாளை அவனால் தீர்மானிக்க முடியாது. அதை தீர்மானிப்பது கர்த்தர் தான். அவன் என்றைக்கு அறுக்கப் போகிறான் என்பது அவனுக்கு தெரியாது. அறுக்கின்ற நாள் அது கதிர் விடும்போது அந்த கனியை சரியாக களஞ்சியத்திலே சேர்க்கக்கூடிய நாளை தருகின்றவர் தேவன். ஆனால்தான் எந்த ஒரு விவசாயியும் அறுவடை நாளை குறித்து கவலைப்பட மாட்டார்கள். அவர்களுடைய பணியை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே தான் நாளைய தினத்தை குறித்து நாளை வரப்போகிறது. ஏனென்றால் நம்முடைய பரமபிதா நமக்கு என்னென்ன தேவைகள் என்பதை அறிந்து உணர்ந்து இருக்கின்றார். அவைகளை ஆசீர்வதிக்கிறார் இருக்கின்றார். அதாவது பிலிப்பியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் 19வது வசனம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்ற வாக்கை தந்திருக்கிறார். ஆகையால் அப்படி நம்முடைய குறைகளெல்லாம் அவர் நிறைவாக்கி தரும்போது நாம் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படக்கூடாது. நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக அந்தந்த நாளுக்கு அதனதின் பாடு போதும் என்பது இன்றைய குறித்து நாம் தேவனிடத்திலே கேட்க வேண்டுமே ஒழிய, நாளைய தினத்திலே வரும்போது நாம் அதே வசனம் இன்றைக்கும் நமக்கு பயன்படும். இன்று எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். அல்லேலூயா. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று தாரும். மத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனம் தியானித்தோம். ஆகவே நாளைய தினத்தின் ஆகாரத்துக்காக நான் ஜெபிக்க வேண்டியதில்லை. ஆண்டவர் வனாந்தரத்திலே இப்படி ஆகாரத்தை கேட்டபோது மன்னாவை கொடுத்தவர் அந்த மன்னாவை அன்றன்றைக்கு தேவைக்கு மட்டும்தான் எடுத்து அவர் பயன்படுத்த சொன்னார் சாப்பிடுவதற்கு.
மறுநாள் இருந்தால் அது கெட்டு போய்விடும் என்பதை அவர்கள் அதிகமாக ஆசைப்பட்டு சேர்த்து வைத்தவர்கள் அது கெட்டுப்போனதை கண்கூடாக உணர்ந்தார்கள். ஆகவே தான் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படக்கூடாது. இன்று என்ன வேண்டுமோ அதை தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் கவலை ஏன் மனிதனிடத்திலே வருகிறது என்று நாம் பார்ப்போமானால், கவலை சாத்தான் கொண்டு வருகிற ஒரு கிரியை. நம்மை அவன் விசுவாசத்தில் பலவீனமாக்குவதற்கு, விசுவாசிக்காமல், தேவனை விசுவாசிக்காமல் அவனை விசுவாசிப்பதற்கு அவனது முக்கிய ஆயுதங்களில் ஒன்றுதான் கவலை. அவன் நமக்கு பயத்தை உண்டாக்குவான், கவலையை உண்டாக்குவான், சந்தேகத்தை உண்டாக்குவான். இவைகளின் மூலமாக தான் அவன் நம்மை பலவீனப்படுத்த முயல்வான். ஏன் நம்மை அழிக்க கூட அவன் முயற்சி செய்வான். அப்படி என்றால் நாம் அந்த கவலையை எப்படி மேற்கொள்வது என்றால், நாம் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று யாக்கோபு புஸ்தகம் 4:7 சொன்னது போல நாம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்திலே சொன்னது போல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது போல, அப்பாலே போ சாத்தானே என்று அவைகளை விரட்ட வேண்டும். ஆகவே பிசாசை எதிர்த்து நிற்பதோடு நாம் தேவனில் நம்பிக்கை வைக்கும் பட்சத்திலே கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கின்றார். ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்ற இந்த வசனத்தை 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அந்த விசுவாசத்தை நம் வாழ்க்கையிலே நாம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்த கற்றுக்கொள்வோம். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கவலைக்கும் ஒரு முடிவு வரும். தேவன் நமக்கு வாக்குகளை தந்திருக்கிறார். அவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, சொன்ன வாக்கை நிறைவேற்றி தருகின்றவர். தாவீது அந்த வாக்குத்தத்தத்தை எப்படி சொல்கிறார் என்றால், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்று சங்கீதம் 37:25 சொல்கிறார். ஆகவே தேவனுடைய அன்பிலும் உண்மையிலையும் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு தேவனில் நாம் அன்பு கூற வேண்டும். தேவனுடைய அன்பையே நாம் நாட வேண்டும். அப்படி நாடும்போது தான் இவைகளெல்லாம் கூட உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை இதற்கு முந்தின வசனத்தில் தியானித்தோம். இப்படியாகவே நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாம் கவலைப்படாமல் வாழ வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஆகவே நாளைய தினத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். நாளைய தினம் அதன் பாடுகளுக்காக அது நமக்கு செய்து முடிக்கும், செய்து தரும். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த விசுவாசத்தோடு நாம் வாழ்க்கையிலே ஓடுவோம். தேவன் நல்லவர். ஆமென். சோத்திரம்.